அனைவருக்கும் வணக்கம். போன வீடியோவில் நம்ம அகல் விளக்கு எப்படிலாம் ஐடியா பண்ணி எரிய காற்றுல புயலில் அடித்தா கூட எரியிற மாதிரி ரெடி பண்ணோமோ அது இப்போ டெஸ்டிங் வீடியோ தாங்க எடுத்துகிட்ருக்கேன். அதை ரெடி பண்ணி வச்சுட்டு நான் வந்து காற்று நானே கூட வர வச்சு பார்க்குறேன். அப்போ கூட அணையாமல் தாங்க எரியுது. நம்ம எப்படி வேணாலும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இருந்தேன். அதை வச்சு இது பண்ணால் ஓரளவு நல்லா செட் ஆச்சு. நான் இந்த மாதிரி தாங்க ஏற்றிட்டு இருந்தேன் எங்கள் வீட்டு கார்த்திகை தீபத்தில். நீங்கள் எப்படி ட்ரை பண்ணீங்க சொல்லுங்கள். இன்னொரு ஐடியா பார்க்கலாம் வாங்க. மழையில் வந்து எப்படி எரிய வைக்கலாம் அகலை. இந்த மாதிரி ரெண்டு நான் நீம் மூடி எடுத்துகிட்ருக்கேன். ஒரு ஹைட்டாக இருக்க மூடியாக பார்த்து ரெண்டு எடுத்துக்கோங்க. டபுள் சைட் டேப் போட்டுட்டு இந்த கொட்டாங்கச்சியை க அதான் தலைக்கீழ கவுத்தா மாதிரி போட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி அழுத்தி விடுங்க. நல்லா அழுத்திட்டிங்கன்னா அதில் செட் ஆகிடும். அதுக்கப்புறமா நம்ம விளக்கு ஏற்றிட்டு அதுக்கு நடுவில் வச்சா அழகாக மழையிலையும் எரியும் பாருங்கள். காற்றுல எரிய வச்சு பார்த்தோம். இப்போ மழையில் எப்படி நம்ம ஏற்றி வைக்க போகிறோம் அதுதான் நான் டெஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். இது முதல்ல எரிஞ்சுது. நான் மழையிலையும் வச்சு பார்த்தேன். நான் ஆல்ரெடி மழை பெஞ்சிட்டு தான் இருக்குங்க வீட்டில். வீட்டுக்கு வெளியே பாருங்கள், நான் காம்பவுண்டில் வச்சுருக்கேன். மேலே ஆனால் புகை தான் போகுது, ஆனால் ஒன்றும் ஆகலை. கொட்டாங்குச்சி வந்து நனைஞ்சிட்டே இருக்கிறதுனால அது எரியாது, அது வாய்ப்பு அது கம்மி தான். நனைஞ்சிட்டே இருக்கிறதுனால சூப்பராக அகல் விளக்கு எரியுது பாருங்கள். இந்த மழையில் கூட நம்ம ட்ரை பண்ணியிருக்கோம். மழையிலே ஏற்றுற தீபம் இதுதான். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் நெக்ஸ்ட் டைம் வந்து கார்த்திகை தீபத்துக்கு இந்த மாதிரி. நான் வந்து ஆல்ரெடி போட்ட ரெண்டு வீடியோவில் மூணாவதாக நான் என்ன பண்ணேன்னா, அந்த விம்பார் டப்பா இருக்குங்களா பாக்ஸ், அந்த பாக்ஸ் சென்டராக வச்சேன். அந்த ரெண்டுத்தையும் காட்டிலும் இதுதான் எனக்கு நல்லா பெனிஃபிட்டாக இருந்தது. நல்லா காற்றுலையும் அணையாமல் எரிஞ்சிட்டே இருந்தது. நாலா பக்கமும் கவர் ஆகிட்டு விம்பார் பாக்ஸ்குள்ளே நான் வச்சு ஏற்றிருக்கேன். இது வந்து நல்லாவே எரியுது. காற்று எப்படி அடித்தாலும் கொட்டாங்குச்சி ஓரளவு தாக்கு பிடிக்குது, அந்த பாக்ஸ் ஓரளவு. இது வந்து அதை காட்டிலும் இது பெட்டராக இருக்குது. நீங்கள் ஆனால் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளாக தான் அந்த பாக்ஸ் இருந்தால் போதும், அப்படியே ஏற்றி வச்சிடலாம். இந்த மூணுத்துலேயும் எனக்கு வந்து அதுதான் பெஸ்ட்டாக படுது. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். என் டைமை ஃப என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட்ஸ் இருந்தால் கேளுங்க. இன்னும் நான் நிறைய ஐடியாஸ் இருந்ததுன்னா நான் நெக்ஸ்ட் அப்புறம்லாம் போட்டுகிட்டே இருக்கேன். கண்டினியூவாக பார்த்துட்டே இருங்க என் சேனலை.